அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நாங்கள் இங்கே ஒரு வினா ஒன்று பார்க்க போகிறோம். எங்களுக்கு எக்ஸ் வர்க்கம் சய ஆறு எக்ஸ் சக ஏழு சமன் பூஜ்ஜியம் எனும் சமன்பாடு தரப்பட்டிருக்குது. இதை நாங்கள் நிறை வர்க்கமாக்கி, அதாவது வர்க்க பூர்த்தியாக்கல் முறை மூலம் நாங்கள் என்ன செய்ய போகிறோம், இந்த தீர்வுகளை காண போகிறோம். இந்த இடத்துல எங்களுக்கு எக்ஸுக்கான இரண்டு தீர்வுகள் வரும். அந்த இரண்டு தீர்வுகளை நாங்கள் எப்படி காண்றன்றதை பார்க்க போகிறோம். அதுக்கு நாங்கள் எடுக்கிறது இந்த இடத்துல எடுகோலாக எங்களுக்கு தரப்பட்டிருக்குது. வர்க்க மூலம் இரண்டுக்கான பெருமானம் எங்களுக்கு தரப்பட்டிருக்குது ஒன்று தசம் நாலு ஒன்று நாலுன்றதை நாங்கள் பிரயோகித்து இந்த வினாக்கு நாங்கள் விடை எழுதணும். இப்போ இந்த வினாவில் எங்களுக்கு இலகுவான ஒரு முறை எக்ஸய ஆறு எக்ஸ் அதை நான் இதை வச்சுட்டு சக ஏழை சமனுக்கு அந்த பக்கமாக நான் கொண்டு போயிட்டு எழுதி கொள்கிறேன். இப்போ எனக்கு எக்ஸ் வர்க்கம் சய ஆறு எக்ஸ் சக சமன் சய ஏழு அப்படின்றது வந்துட்டு, இப்போ நிறைவர்க்கமாக்குறது எங்களுக்கு எப்படின்னு சொன்னால் இலகுவான முறை எக்ஸ் வர்க்கத்தின் குணகம், அதாவது எக்ஸ் வர்க்கம் இது ஒரு எக்ஸ் வர்க்கம் என்ன, அப்போ இப்படி எக்ஸ் வர்க்கத்தின் குணகம் ஒன்றாக இருக்கிற நேரம் எக்ஸுக்கு முன்னால் இருக்கக்கூடிய இந்த குணகத்தை நாங்கள் பார்க்கணும், சய ஆறு. அப்போ இந்த குணகத்தின் அறவாசிர வர்க்கத்தை நான் இங்கே சேர்க்கணும். அப்போ தான் எனக்கு நிறை வர்க்கமாக்கி எழுதலாம். இப்போ எப்படின்னு சொன்னால் உதாரணத்துக்கு எக்ஸ் வர்க்கம் சக நாலு எக்ஸ் அப்படின்னு இருந்தால் இதில் அறவாசிர வர்க்கம் என்ன, அறவாசி என்ன ரெண்டு, ரெண்டின் வர்க்கம் நாலு. அப்போ இந்த இடத்துல இவர் அறவாசிர வர்க்கம் இங்கே இருந்தால் இவர் இவரை நான் நிறை வர்க்கமாக்கி எழுதலாம். எக்ஸ் சக இரண்டு முழுவதின் வர்க்கம் அப்படின்னு சொல்லி நான் எழுதலாம். அதே பயன்பாடை தான் நான் இங்கே செய்ய போகிறேன். அப்போ இவர் அறவாசிர வர்க்கத்தை நான் இங்கே சேர்க்க போகிறேன். அப்போ எக்ஸ் வர்க்கம் சய ஆறு எக்ஸ், இவர் அறவாசி மூன்று, மூன்றின் வர்க்கம் ஒன்பதை நான் இங்கே சேர்க்கிறேன். அப்போ அங்கே அங்கால சய ஏழு இருக்குது. இப்போ உங்களுக்கு தெரியணும் இது ஒரு சமன்பாடு. சமன்பாடுன்னு சொன்னால் நான் இங்கால சக ஒன்பது சேர்த்துட்டா இது சமன் இல்லாமல் பெய்த்தரும். அப்போ நான் என்ன செய்யணும், இந்த பக்கமும் நான் சக ஒன்பதை சேர்க்கிறேன். அப்போ சேர்க்கிற போது என்ன செய்யும், இது இப்போ சமனாக வந்துடும். இப்போ இவருக்கு பதிலாக நான் என்ன செய்யலாம், எக்ஸ் சய மூணு முழுவதின் வர்க்கம் அப்படின்னு நான் நிறை வர்க்கமாக்கி எழுதலாம். இது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். எக்ஸ் வர்க்கத்தின் குணகம் ஒன்றாக இருக்கிற நேரம் எக்ஸின் குணகத்தின் அறவாசியின் வர்க்கம் இங்கே இருந்தால் இவர் அறவாசியை நான் இங்கே போட்டு இவரை முழுவதின் வர்க்கமாக நிறை வர்க்கமாக்கி எழுதலாம். சமன் இது சய ஏழு இங்கே சக ஒன்பது, வேறு வேறு அடையாளங்கள் இருக்குது. அப்போ கழிபடும், கழிபட்டு எனக்கு சக இரண்டு அப்படின்ற ஆன்சர் எனக்கு வரப்போகுது.
அப்போ இதில் உங்களுக்கு தெரியணும், எக்ஸய மூன்று முழுவதின் வர்க்கம் சமன் இரண்டுன்னு இருந்தால் இரண் இங்கே வர்க்கம் இருக்குது, நான் இரண்டு சைடும் நான் வர்க்க மூலம் எடுத்தென்றால் எக்ஸய மூணு இந்த பக்கம் என்ன செய்யும், இரண்டுக்கு எனக்கு வர்க்க மூலம் வரும். இரண்டு சைடும் நான் வர்க்க மூலம் எடுக்கிற நேரம் சக அல்லது சய அப்படின்ற அடையாளங்கள் நான் ரெண்டும் போடணும். இது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். ஏன் அப்படி போடுறேன்னு உங்களுக்கு தெரிஞ்சு கொள்ளணும். இப்போ உதாரணத்துக்கு சய இரண்டின் வர்க்கம் அப்படின்னு வந்தால் சய இரண்டு தர சய இரண்டு அப்படின்னு எடுப்பீங்க. ஆகவே சயதர சய சக இரண்டு தர இரண்டு நாலு அப்படின்னு சொல்லி வந்துடும். அதே நீங்கள் சக ரெண்டின் வர்க்கம் அப்படின்னு வந்தாலும் அப்போ என்ன செய்யலாம், நீங்கள் அதே மாதிரி சக ரெண்டும் சக ரெண்டும் பெருக்கப்பட்டால் சக நாலுன்னு தான் வரும். அப்போ உங்களுக்கு இதிலிருந்து விளங்கணும், இந்த இடத்துல நாங்கள் வர்க்க மூலமாக்குற நேரம் இரண்டு தீர்வுகள் வரலாம். ஒன்று சக அப்படின்றதும் இன்னொன்று சய அப்படின்னு சொல்லி நான் இரண்டு தீர்வுகள் எடுக்கலாம் அப்படின்றது உங்களுக்கு இதிலிருந்து கிளியராக புரியணும். இப்போ இதுக்கு பின்னால் என்ன செய்ய போகிறீங்க, எக்ஸை நான் காணணும், சய மூன்றை நான் சமனுக்கு அந்த பக்கம் கொண்டு போகிறேன். ஆகவே சக மூன்று சக அல்லது சய வர்க்க மூலம் இரண்டு. இப்போ வர்க்க மூலம் இரண்டுக்கான பெருமானம் எனக்கு ஒன்று தசம் நாலு ஒன்று நாலு அப்படின்னு தந்திருக்கிறான். அப்போ நான் அதை இங்கே பிரதியீடு செய்யலாம். பிரதியீடு செஞ்சால் எக்ஸ் சமன் மூன்று சக அல்லது சய ஒன்று தசம் நாலு ஒன்று நாலு அப்படின்னு வரப்போகுது. அப்போ இந்த இடத்துல எனக்கு இரண்டு தீர்வுகள் வரப்போது. எப்படி தீர்வுகள்? நான் சக அப்படின்றதை எடுத்துக்கொண்டால் எக்ஸ் சமன் மூன்று சக ஒன்று தசம் நாலு ஒன்று நாலுன்னு வரும். ஆகவே இது ரெண்டை நான் கூட்டுப்படும் என்ற ரெண்டு முறை அடையாளம். ஆகவே நாலு தசம் நாலு ஒன்று நாலு அப்படின்ற ஆன்சர் எனக்கு கிடைக்க போகுது. அதே நான் சய தீர்வாக நான் எடுத்துக்கொண்டால் எக்ஸ் சமன் மூன்று சய ஒன்று தசம் நாலு ஒன்று நாலு அப்படின்னு வரப்போகுது. அப்போ இதிலிருந்து நான் இதை கழிக்கணும். அப்போ எப்படி கழிக்கிறேன்னு பார்ப்போம். மூன்று தசம் பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் பூஜ்ஜியம்னு எடுத்துக்கொள்கிறேன். இது ஒன்று தசம் நாலு ஒன்று நாலு. ஏண்டால் எனக்கு இரண்டுடையும் தசங்கள் நேராக வரணும். அப்போ மூன்று அப்படின்றது மூன்று தசம் பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் பூஜ்ஜியம்னு நாலு எழுதி கொள்ளலாம். அப்போ இதிலிருந்து என்ன செய்ய போறீங்க, பூஜ்ஜியத்திலேருந்து நாலு கழிக்கலாம். இங்கேருந்து நீங்கள் கடன் வாங்கணும். ஆகவே இங்கேருந்து வாங்க வேண்டி வரும், இங்கேருந்து வாங்க வேண்டி வரும். அப்போ இப்போ இந்த இடத்துல பத்து, நான் இங்கேருந்து இங்கே வாங்குகிற நேரம் இவர் ஒன்பது பத்தாகிடுவர். பத்துனா இவர் இங்கே ஒன்று கொடுக்குறதால இவர் ஒன்பதாகிடுவர். இப்போ இவருக்கு நான் இங்கே கடன் கொடுக்குறதால இவர் பத்து, இப்போ இவர் ஒன்பது. பத்துலேருந்து நாலு போனால் ஆறு, ஒன்பதுலேருந்து ஒன்று போனால் எனக்கு எட்டு, இங்கே ஒன்பதுலேருந்து நாலு போனால் ஐந்து. இங்கே இருக்கிறது இவர் ஆல்ரெடி இங்கே கடன் கொடுத்துட்டார். ஆகவே இவர்கிட்ட இருக்கக்கூடியது ரெண்டு, ரெண்டுல ஒன்று போனால் ஒன்று.
ஆகவே எனக்குரிய ஆன்சர் ஒன்று தசம் ஐந்து எட்டு ஆறு அப்படின்ற தீர்வு வரப்போகுது. அப்போ இந்த இடத்துல இந்த வினாவில் உங்களுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் எக்ஸுக்கான தீர்வுகள் இரண்டு கிடைக்குது. இப்படிப்பட்ட வினாக்கள் உங்களுக்கு முக்கியமானது. இப்போ ஓலெவல் மாணவர்களுக்கு தெரியும், வர்க்க பூர்த்தியாக்கல் முறை மூலம் நாங்கள் எக்ஸின் தீர்வுகளை காண்றது அப்படின்றது ஒரு கட்டுரை வினாவில் வரக்கூடிய ஒரு கேள்வி, வழமையாக வரக்கூடிய ஒரு கேள்வி. இப்படிப்பட்ட சமன்பாடுகளை அவங்க நேரடியாக தரமாட்டாங்க. இந்த சமன்பாடுகளை எங்களுக்கு அந்த வினாவில் உருவாக்க வேண்டி வருது. அப்படி உருவாக்கி நாங்கள் செய்ய வேண்டி வருது. அப்போ இப்படிப்பட்ட கேள்விகளை நீங்கள் இப்படி தெளிவாக புரிஞ்சு செஞ்சீங்கன்னு சொன்னால் இது உங்களுக்கு கிளியராக இருக்கும், நீங்கள் செய்யக்கூடியதாகவும் இருக்கும். அடுத்த வீடியோவில் நாங்கள் மற்ற பகுதிகளை பார்க்கலாம்.